ஒரு இரவு விருந்தில் இசை, சிரிப்பு, சந்தோஷம் நிறைந்த மண்டபம். ஆனால் அந்த இருளுக்குள் ஒரு கொடிய சதி மறைந்து கிடந்தது. ஒரு நடனம், ஒரு வாக்குறுதி, ஒரு அதிர்ச்சி கோரிக்கை. அது வரலாற்றையே மாற்றியது. இதுதான் யோவான் தீர்க்கதரிசியின் மரணத்தை வரவழைத்த மரண நடனம். யோவான் தீர்க்கதரிசி சாதாரண மனிதர் அல்ல. தேவனுடைய சத்தியத்தை துணிவுடன் அறிவித்தவர். ராஜாவுக்கும் கூட அஞ்சாமல் உண்மையை சொன்னவர். அந்த நாட்களில் ராஜா ஹெரோடஸ் ஆன்டிபஸ் தன் சகோதரன் பிலிப்புவின் மனைவி ஹெரோடியாவை தனக்காக எடுத்துக்கொண்டான். தேவனுடைய சட்டப்படி இது பாவம். யோவான் துணிந்து சொன்னார், உன் சகோதரனுடைய மனைவியை வைத்துக் கொள்ளுவது உனக்கு சரியல்ல. இந்த வார்த்தைகள் ஹெரோடியாவுக்கு அம்பாக பாய்ந்தது. அவள் பெருமை காயமடைந்தது. யோவான் தன்னை எல்லோரிடமும் அவமானப்படுத்தினான் என்று அவள் எண்ணினாள். அந்த நாளிலிருந்து யோவானை கொலை செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டாள். ஆனால் ஹெரோடஸ் யோவானை கொல்ல தயங்கினார். காரணம், மக்கள் யோவானை தேவனுடைய தீர்க்கதரிசி என்று மதித்தனர். அதனால் யோவான் சிறையில் அடைக்கப்பட்டார். ஹெரோடியா சரியான தருணத்திற்காக காத்திருந்தாள். அந்த தருணம் வந்தது. ஹெரோடின் பிறந்த நாள் விருந்து. அரண்மனை இசையாலும் சிரிப்பாலும் மூழ்கியது. அதிகாரிகளும் அரசர்களும் விருந்து கொண்டாடி கொண்டிருந்தனர். அப்போது வந்தாள் ஹெரோடியாவின் மகள். வரலாறு அவளை Salome என்று அழைக்கிறது. அவள் நடனமாட ஆரம்பித்தாள். ஒவ்வொரு அசைவும் மயக்கமூட்டும் வகையில் இருந்தது. மண்டபம் எங்கும் பார்வை அவளிடமே இருந்தது. ராஜா ஹெரோதஸ் மிகவும் மகிழ்ந்தார். பெருமையுடன் அறிவித்தார், நீ என்ன கேட்டாலும் தருவேன். ராஜ்யத்தின் பாதியாயினும் உனக்கு தருவேன். இதுதான் ஹெரோடியா எதிர்பார்த்திருந்த தருணம். Salome தாயிடம் ஓடி சென்றாள். பல வருடங்களாக காத்திருந்த அந்த சந்தர்ப்பம் வந்துவிட்டது. ஹெரோடியா குளிர்ந்த சிரிப்புடன் ஒரு கோரிக்கையை கிசுகிசுத்தாள். Salome மீண்டும் விருந்துக்குள் வந்து நின்றாள். அனைவரும் அமைதியாக ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். அவள் கேட்ட கோரிக்கை அரண்மனையை அதிர வைத்தது. யோவான் தீர்க்கதரிசியின் தலையை ஒரு தட்டில் எனக்கு தர வேண்டும். மண்டபம் சும்மா நின்றது. herod ஆன்டிபஸ் திகைத்தான். யோவானை கொல்ல விரும்பவில்லை. ஆனால் தன் விருந்தினர்களின் முன்னால் கொடுத்த வாக்குறுதியை மீற முடியவில்லை. பெருமை வென்றது, மனசாட்சி தோற்றது. சிப்பாய்கள் சிறைக்கு புறப்பட்டனர். வாள் விழுந்தது. யோவானின் குரல் அமைதியானது. சில நிமிடங்களில் ஒரு தட்டு அரண்மனைக்குள் கொண்டு வரப்பட்டது. அதில் யோவான் தீர்க்கதரிசியின் தலை, அமைதியான முகம், மூடிய கண்கள். அந்த தட்டு சலோமியாவிடம் கொடுக்கப்பட்டது. அந்த தட்டை தன் தாய் ஹெரோடியாவிடம் கொண்டு சென்றாள். ஹெரோடியா பல ஆண்டுகளாக எரிந்த பழி இப்போது நிறைவேறியது என்று சிரித்தாள். ஆனால் வரலாறு இங்கேயே முடியவில்லை. ஹெரோடியாவின் பெருமை இங்கும் நிற்கவில்லை. பின்னர் அவள் தன் கணவன் நீ ராஜாவாக வேண்டும் என்று தூண்டினாள்.
அவர்கள் ரோம பேரரசரிடம் அந்த பட்டத்தை கேட்க சென்றனர். ஆனால் அது அவர்களுக்கு பேரழிவை தந்தது. herod, ஹேரோடியா இருவரும் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்டு பிரான்ஸ் நாட்டின் லியான் நகரத்தில் நாடு கடத்தப்பட்டனர். ஒரு நாள் அரண்மனையில் ஆட்சி செய்த ஹெரோடியா வாழ்நாள் முடிவில் பெருமையும் செல்வத்தையும் இழந்து அவமானத்தோடு அகதியாக இறந்தாள். யோவானின் தலையை கேட்ட அதே பெருமை இறுதியில் அவளுடைய அழிவிற்கே காரணமானது. இந்த கதை ஒரு நடனம் பற்றியது மட்டுமல்ல. இது பெருமை, பாவம், பழிவாங்குதல் பற்றிய கதை. யோவான் உண்மையை அறிவித்தார், தனது உயிரை தந்தார். ஹெரோடியா வென்றாள் என்று தோன்றியது. ஆனால் அவள் வாழ்க்கை அவமானத்தில் முடிந்தது. யோவான் அமைதியானாலும் அவர் குரல் இன்னும் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. உண்மையாக நில்லுங்கள், எந்த விலை கொடுக்க வேண்டியிருந்தாலும். இந்த கதை பற்றிய உங்களுடைய எண்ணம் என்ன? யோவானின் மரணம் மனிதர்களின் கொடுமையா அல்லது தேவனுடைய திட்டத்தின் ஓர் அங்கமா? கீழே கருத்துக்களை பகிருங்க. இப்படியான மறக்க முடியாத பைபிள் வரலாறுகள், மறைந்த உண்மைகள், அற்புத கதைகள் எல்லாம் எங்க Life's password சேனல்ல உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. இன்னும் SUBSCRIBE செய்யலையா? இப்போதே செய்யுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவு தான் இந்த வெளிச்சத்தை இன்னும் பலரிடம் கொண்டு செல்லும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமென். கடவுள் எல்லோரையும் ஆசிர்வதிப்பார்.